யோசிங்க. அப்போது ஒரு பொருள் தரமாக கிடைக்குது அப்படிங்கிறது விலையில இல்லை, அந்த பொருளை யார் கொடுக்குறாங்களோ அவங்க பார்த்து அவங்க மனசு, அவங்க கேரக்டரு, அவங்களுடைய வியாபாரம் பண்ணுற தரத்தை பொறுத்து இருக்குது. இப்போ தாங்க மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு ஒரு பார்சல் ஒன்று, இந்த பார்சல் வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் தேதியே வந்துருச்சு. நிறைய பார்சல் வந்துருச்சு, அதெல்லாம் பிரிக்காமே இருக்கிறோம். இது ஏன்டா இந்த பார்சல் பிரிக்கிறப்போ மாத்திரையெல்லாம் காட்டுறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து ஒரு மாத்திரை பாக்ஸுங்க. ஆல்ரெடி ஒன்று வாங்கியிருந்தேன், அதை நான் வீடியோ இன்னும் போடலை. 149 ரூபா, அது 152 ரூபா. இந்த மாதிரி வச்சுக்கலாம், மாத்திரையெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ இது வரைக்கும் நான் வந்து ஒரு 7 வருஷமாக ஆன்லைனில் பொருள் வாங்கிட்டு இருக்கேங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். அதனாலேயே இது பிரிக்காமல் வச்சுருந்தேன். இது அட்டைப்பெட்டி தான், அட்டைப்பெட்டி தான். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இது அந்த மாதிரி ஒட்டியிருக்காங்க, அழகாக இருக்குது. அதாவது சில அழகான பொருளை நம்ம பத்திரமா வச்சுருப்போம் இல்லைங்களா, பார்த்து பார்த்து ரசிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த ஒரு பெட்டியை, உள்ளுக்குள்ளே இருக்கிற பெட்டியை விட வெளியே இருக்கிற இந்த பேக்கிங், இந்த பெட்டியை பார்த்து நான் அவ்வளோ ரசித்து வச்சுக்கிட்டே இருந்தேன். இது உடைக்கிறக்கே மனசு இல்லை. இதை விட வந்து விலை 162 ரூபாயோ 152 ரூபாயோ என்ன தெரியல. இதுக்கு முன்னாடி வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகம். ஆனால் அது சாதாரண பாக்கெட்டாக வந்துருந்து, இது விலை கம்மி. ஆனால் எவ்வளோ சூப்பராக பேக்கிங் பண்ணிக்கிறேன் பாருங்க. அட்டை சொன்ன பார்த்தீங்களா, அட்டை பெட்டி தான். ஆனால் அதுக்கு மேலே வந்து இது தண்ணி பட்டால் கூட ஒன்றும் ஆகாது, அந்த மாதிரி வருது. சூப்பராக பேக்கிங் பண்ணிக்கிறாங்க. அங்கே அதை விட இது சின்னதாக இருக்க மாட்டிருக்குது. இந்த கவர் எல்லாமே புதுசுங்க. அதாவது புதுசாக ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அந்தளவுக்கு மெனங்கெடுவாங்களோ. இருங்க, பழசு எடுத்துகிட்டு வரேன். எல்லாம் ஒன்று தான், ஒரே சைஸ் தான். இது பழசுங்க, இது புதுசுங்க. இப்படியெல்லாம் வச்சுக்கலாம்.
இந்த ஸ்டிக்கரு எனக்கு வேண்டாம். என்னம்மா இதில் பாருங்கள், இது விலை அதிகமாக வாங்கினது. இதில் இதே மாதிரி ஸ்டிக்கர் இருந்தது, பிச்சு எடுத்தேன், அது மொத்தமாக போயிடுச்சு. ஆனால் இதில் பிச்சு எடுத்தால் இது ஸ்டிக்கருங்க, அதுலேயே இருக்குது. இப்போ இது அழகாக இருக்குது. விலை கம்மியாக கொடுக்குறவங்க தரமாக கொடுத்துருக்காங்க, பேக்கிங் தரமாக இருக்குது. ஆனால் விலை அதிகமாக கொடுத்தவங்க அந்தளவுக்கு கொடுக்கல. யோசிங்க. அப்போது ஒரு பொருள் தரமாக கிடைக்குது அப்படிங்கிறது விலையில இல்லை, அந்த பொருளை யார் கொடுக்குறாங்களோ அவங்க பார்த்து அவங்க மனசு, அவங்க கேரக்டரு, அவங்களுடைய வியாபாரம் பண்ணுற தரத்தை பொறுத்து இருக்குது. அந்த வகையில் இதை கொடுத்தவங்க உண்மையாகவே பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃபாக நம்ம பார்க்குறோம். அவ்வளோ அழகாக இருக்குது, பேக்கிங் அழகாக இருக்குது. இந்த பேக்கிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.